அண்ணே மாடு கௌரவங்களாமா? ஓகே அண்ணே மாடு கௌரவங்களா? Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை கடம்பூர் பி பிரபாகரன் பாலமுருகன் சார்பாக புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவில் ஒன்றியம் கரூர் நாச்சியார் அம்மன் துணையோடு நிறைமங்களம் ஏ ஆர் கே சுந்தர ராஜேஷ் அவரது காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை எப்படியும் முடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் பாலதன்னாயிர சுவாமி துணையோடு வாகுடி மாவீரன் மருது நினைவாக VG Spartans நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா ஒன்பது வீரர்களா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தலைநீ சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா ஒன்பது வீரர்களா? குறிஞ்சி பூ பூக்க குமரி கண்டம் நடு நடுங்க, குற்றால அருவியில் சிலு சிலுக்க,
குற்றால அருவி போனா சிலு சிலுக்கத்தான் செய்யும்.
உழவன் வளர்த்த காளை பதித்த உருளையே நடுங்க வைக்க, தன்னாட்சி கொண்ட தனது புகழை நிலைநாட்டி கொண்டிருக்கின்ற காளை கடம்பூர் பி பாலமுருகன் பிரபாகரன் சார்பாக
புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவில் ஒன்றியம் கரூர் நாச்சியாரம்மன் துணையோடு நிறைமங்களம் ஏ கே சுந்தரராஜ் அவரது காலை. பள்ளிக்கூடத்துக்கு போயில கூட இப்படி டீச்சர்கிட்ட படிச்சிருந்தா நேரம் ஐஏஎஸ் கலெக்டர் ஆயிருக்கலாம். சீட்டி அடியுங்கள். படிக்க சொல்லையில படிக்கல, இப்ப கிடந்து மல்லு கட்ட வேண்டியா இருக்கு. அதனாலதான் தம்பியை படிக்க வச்சிருக்கேன்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா ஒன்பது வீரர்களா? கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை ஆக்காம மோக்காம மல்லி தந்திட வெற்றி பரிசினை நிலை நாட்டிட காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இதற்கடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் எட்டியக்குடி கருப்பர் துணையோடு சாத்தப்ப கோனார் அவரது சியான் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் அழகர் கோவில் ஆஞ்சநேயர் பாய்ஸ் நண்பர்கள், அண்ணே அழகர் கோவில் ஆஞ்சநேயர் பாய்ஸ் நண்பர்கள் தாங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல்
இந்த மாட்டிற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு சிறப்பு பரிசாக கடம்பூர் சதீஷ்குமார் உதயம் மலேசியா வாழ் நண்பர்கள் சார்பாக மாட்டினுடைய உரிமையாளருக்கு இரண்டாயிரத்தி ஒன்று வழங்குகின்றார்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்த
ஆக்காம மோக்காம மல்லி தந்திட
வெற்றி பரிசே இலை நாட்டிட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
சிறப்பான காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருங்களமெல்லா வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
வீரர்களுக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்ற பொறுத்திருந்த பார்ப்போம். சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள், உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடி துடிக்கின்ற வீரர்களா,
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, நாளைய வரலாறு.
இன்றைய வீரர் பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
அழகெல்லாம் முருகனே. எதுக்குது? ஐயோ, சீட்டி அடியுங்க, கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்காம மோக்காம மல்லி தந்திட
வெற்றி பரிசை இலை நாட்டிட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, ஒரு காளையா.
சிறப்பு மிக்க வீரர்களா. இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு எங்களுடைய அழைப்புதல் ஏற்று வருகை புரிந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற பதபதக்கம் நேரத்திலும் நடுக்கமில்லா மனதோடு உன்னை காக்கும் கடவுள் தாய்க்கு நிகர் நான் தான் என்று மருத்துவ பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற மருத்துவ குழுவை சார்ந்த அனைத்து நல் உள்ளங்களுக்கும் இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை வெளிநாடு வாழ் உள்நாடு வாழ் நண்பர்களுக்காக நேரடி ஒளிப்பதிவு செய்து கொண்டிருக்கின்ற காளையார் கோவில் மாநகர் PK Media நிறுவனத்தாரர் தட்சிணாமூர்த்தி அவர்களுக்கும் அவர்கள் பயிர்த்திக் கொண்டிருக்கின்ற அன்பு சொந்தங்களுக்கும் மற்றும் இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை பாதுகாப்போடு நடத்தி கொண்டிருக்கின்ற காக்கி சட்டையிலே கம்மா கரையிலே காத்து நிற்கும் கருப்பசாமி போல
வெயிலில் காய்ந்து மழையில் நனைந்து உணவுண்ணும் நேரமெல்லாம் உறுதியாக தெரியாது.
குழந்தைகள் வாசத்தை நெஞ்சிலே மறைத்து
உயர் அதிகாரி ஆணைக்கு இணங்க
சிறப்பாக காவல் பணிபுரிந்து கொண்டிருக்கின்ற காவல்துறையை சார்ந்த அன்பு உள்ளத்திற்கும் இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கின்ற ராமநாதபுரம் மாவட்டம் நயினார் கோவில் ஒன்றியம் கடம்பூர் கிராமத்தார்கள், இளைஞர்கள், வெளிநாடு வாழ் உள்நாடு வாழ் நண்பர்களுக்கு எல்லாரையும் சொல்றாங்களே, இந்த மகளிர் மன்றத்தை சொல்றானா இல்லையா அப்படின்னு வேடிக்கை பார்க்கின்ற ரசிக பொதுமக்களுக்கும் கோடான கோடி நன்றிகளை உருத்தாக்கி தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மலேசியா புகழ் கடம்பூர் பிரபாகரன் பாலமுருகன் சார்பாக புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவில் ஒன்றியம் கரூர் நாச்சியாரம்மன் துணையோடு நிறைமங்களம் ஏ ஆர் கே சுந்தரராஜ் அவர்களின் காலை மிக சிறப்பாக விளையாடி கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் பாலதன்னாயிர சாமி துணையோடு வாகுடி மாவீரன் மருது நினைவாக VG Spartans நண்பர்களுமே கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த சவுண்டிலையும் வீடியோ கால் சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா?
அந்த வீடியோ பார்க்கல எப்படி இருக்கு தெரியுமா? கப்பலுக்கு போன மச்சான் சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா ஒன்பது வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடிக்குங்க, கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்காம மோக்காம மல்லி தந்திட வெற்றி பரிசினை நிலை நாட்டிட காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா. தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்தே நிமிடம். மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் பார்ட் டென் நிமிஷம், கடைசி பத்தே நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா ஒன்பது வீரர்களா, பாக்கு வைத்து பத்து நாள் பத்தியோடு விரதம் இருந்து வந்த வீரர்களா, இல்லை கத்தி முனையை விட கூர்மையான ஆயுதத்தை தயார் நிலையில் வைத்து வந்த காளையா என பொறுத்திருந்த பார்ப்போம். யாரென்ற பொறுத்திருந்த பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்காம மோக்காம மல்லி தந்திட வெற்றி பரிசினை நிலை நாட்டிட காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். அனை இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் எட்டியக்குடி கருப்பர் துணையோடு சாத்தப்ப கோனார் அவரது சியான் காளை. அண்ணே வாடிவாசல் வச்சுக்கோங்கண்ணே சியான் காளையா. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் அழகர் கோவில் ஆஞ்சநேயர் பாய்ஸ் நண்பர்கள். அண்ணே அழகர் கோவில் ஆஞ்சநேயர் பாய்ஸ் நண்பர்கள் தாங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்திருக்கனே. அதற்கு அடுத்தபடியாக திருமலை மடைக்கருப்பசாமி துணையோடு செல்வ மணிகண்டன் அவரது வெள்ளை காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை சீமை அல்லூர் ஏ கே கே அல்லூர் கருப்பர்கள் வீரர்கள் தாங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்திருக்கனே. அதற்கடுத்தபடியாக நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா, ஒன்பது வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா, ஒரு களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். யாரென்ற பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்க மருந்து ஆகாம மோக்காம மல்லி தந்திட வெற்றி பரிசினை நிலை நாட்டிட காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஒரு காளையா, ஒன்பது வீரர்களா? இதற்கடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் எட்டியக்குடி சாத்தப்ப கோனார் நினைவா சாத்தப்ப கோனார் அவர் சியான் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் அழகர் கோவில் ஆஞ்சநேயர் பாய்ஸ் நண்பர்கள். அழகர் கோவில் ஆஞ்சநேயர் பாய்ஸ் நண்பர்கள் தாங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்திருக்கனே. அதற்கு அடுத்தபடியாக திருமலை மடைக்கருப்ப சுவாமி துணையோடு செல்வ மணிகண்டன் அவரது வெள்ளை காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை சீமை அல்லூர் ஏ கே கே கருப்பர்கள் வீரர்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை கடம்பூர் பிரபாகரன் பி பாலமுருகன் சார்பாக புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவில் ஒன்றியம் கரூர் நாச்சியார் அம்மன் துணையோடு நிறைமங்கலம் ஏ ஆர் கே சுந்தர ராஜேஷ் அவரது காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அனைத்து சுற்றுகளுக்கும் குத்துவிளக்கை வாரி வழங்கிக் கொண்டிருக்கின்ற Ramanathapuram S P K builders S Bhaskar engineer சார்பாக அனைத்து மாட்டுகளுக்கும் குத்துவிளக்கு வழங்கி சிறப்பிக்கின்றார்கள். அனைத்து சுற்றுகளுக்கும் தென்னங்கன்று வாரி வழங்கி சிறப்பிப்பவர் சிறுவயல் கே துரைப்பாண்டி அவர்கள் அனைத்து சுற்றுகளுக்கும் தென்னங்கன்று வாரி வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். அனைத்து சுற்றுகளுக்கும் சேர் வழங்கி சிறப்பிப்பவர் காஞ்சிரங்குடி எருதுகட்டு பேரவையினுடைய தலைவர் ஆதித்யன் அவர்கள் சார்பாக அனைத்து சுற்றுகளுக்கும் சேர் வழங்கி சிறப்பிக்கின்றார்கள். அனைத்து சுற்றுகளுக்கும் தீவனக்கொடை வழங்கி சிறப்பிப்பவர் நரசிங்கபுரம் அம்மையப்பர் சார்பாக அனைத்து சுற்றுகளுக்கும் லாஸ்ட் பார் ஃபைவ் நிமிஷம், கடைசி ஐந்தே நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. எல்லாரும் ஜோரா சீட்டியடிகள், கைதட்டுகள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்காம ஓக்காம மல்லி தந்திட வெற்றி பரிசினை நிலை நாட்டிட காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா ஒன்பது வீரர்கள். அண்ணா எந்திரிச்சிருங்க, எந்திரிச்சிருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தலைமை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா, ஒன்பது வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா. தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கே நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தவணி சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா, ஒன்பது வீரர்களா.
சீட்டு நீங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன. சீட்டை நீங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவோசை வீரர்களின் ஊக்க மருந்த ஆக்கம ஊக்கம அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பு மிகுந்த வீரர்கள். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்றே நிமிடம். லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்றே நிமிடம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்த
ஆக்காம மோக்காம மல்லி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க ஒன்பது கல்லூரி மாணவர்களா,
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா வந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருங்களமெல்லா வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா.
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டியடுங்கள், கைதட்டுங்கள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்க. மாட்ட விட்டுருங்க, மாட விட்டுருங்க.
மாட்ட விட்டுருங்க.
நடந்து முடிந்த சுற்றில்
சிவகங்கை மாவட்டம் பால தன்னாயிர சாமி துணையோடு வா.